அம்மா கிட்ட என்ன பண்ணுற கேளு. அம்மா என்ன பண்ணுது கேளு. நீ என்ன பண்ண? காலையில் எழுந்திரிச்சு என்ன பண்ண? நீ என்ன பண்ண? ஏதாவது ஒரு வேலை பார்த்தியா? என்ன பண்ண காலையில் எழுந்திரிச்சு? காலையில் எழுந்திரிச்சு என்ன பண்ண நீ? ஒரு வேலை பார்த்தியா நீ? உன்னை எதுக்கு தூக்கணும்? பால் குடிக்க மாட்டேன்ற, தூங்கிக்கிட்டு தானே இருந்த. காலையில் எந்திரிச்சியா நீ? அம்மா எந்திக்கல ரைட்டு, நீ எந்திரிச்சியா? எப்போ எந்திரிச்ச? எத்தனை மணிக்கு எந்திரிக்கிற? 8 மணிக்கு தான் எந்திரிக்கிறதா? பாப்பா எத்தனை மணிக்கு எந்திரிச்சிச்சுமா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கல் அழுக கண்ணீரே வரல.
சேட்டையை பாரு. சேட்டை சேட்டை நீ தானே பண்ணுற? சேட்டை யார் பண்ணா? சேட்டை யார் பண்ணா? நீ தானே பண்ண. என்ன பண்ணுற?
எதுக்கு திட்டுற?
சரி, திட்டலை.
எதுக்கு திட்டுற பாப்பாவை?
யாரு?
பெரியப்பா.